அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்பொழுதுமே குழப்ப நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நபர் தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டி நம்ம எழுப்பணும்னு சொன்னால் பதறி போய் அரண்டு அடித்து எழுந்திருப்பார். என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி என்னமோ ஒரு விஷயத்தை பார்த்து பயந்தது மாதிரி எழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி தான் ஒரு நபர் மறுமை நாளில் கபூர்லேருந்து எழுக்கக்கூடிய நேரத்தில் பயந்து ஷைத்தான் தீண்டுனா எப்படி இருக்குமோ அப்படி அலறி அடித்து கொண்டு எழுந்திருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி தோழர் அஃபூ இப்னு மாலிக் அல் அஷ்ஜாஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தபரானி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஈயாக்கும் வதுனூப, நான் உங்களை எச்சரிக்கிறேன், சில பாவங்களை வச்சு நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். அப்படிப்பட்ட பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குலூல, மோசடித்தனத்தை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். எவர் மோசடித்தனம் செய்கிறாரோ அப்படிப்பட்ட அந்த நபர் மறுமை நாளில் அதனை சுமந்த நிலையில் வருவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதை தான் சூரத்துல் ஆல இம்ரான் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நேரத்தில் ஒமை யகுலுல், யார் மோசடித்தனம் செய்கிறாரோ யத்தி பிமா கல்ல யௌமல் கியாமா, எதனை மோசடித்தனம் செய்கிறாரோ அதனை சுமந்த நிலையில் மறுமை நாளில் வருவான் என்று அல்லாஹு தாலாவும் சூரத்துல் ஆல இம்ரான்ல சொல்கிறாங்க. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆக்குல் ரிபா, வட்டிகளை உண்ணக்கூடியவன். யார் வட்டியை உண்ணுகிறார்களோ அப்படிப்பட்ட அந்த நபரை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். மறுமை நாள் அவர் பைத்தியக்காரனாக எழுப்பப்படுவார். அவரை எழுப்பக்கூடிய அந்த நேரத்தில் ஷைத்தான் தீண்டி ஒரு அலறி அடித்து எழுந்திருப்பது போல எழுந்திருப்பார் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்தில் பக்ராவில் வரக்கூடிய 175வது வசனத்தை இவ்வாறு ஓதி காட்டினாங்க. அல்லதீன சிலர்கள் லா யஅகுலூன ரிபா இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மசி. இந்த உலகத்தில் வட்டியை உணர்ந்து வாழ்ந்த அந்த மக்கள் மறுமை நாளை எப்படி எழுப்பப்படுவாங்க தெரியுமா? ஷைத்தான் தீண்டினால் எப்படி அலறி அடித்து கொண்டு எழுந்திருப்பார்களோ அப்படித்தான் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். அவர்கள்ட்ட வட்டி ஹராம் என்று சொல்லக்கூடிய நேரத்தெல்லாம் காலு அவர்கள் சொல்ல இன்னமல் பயவும் மிசுலர் ரிபா, வட்டி என்பது அது ஒரு வியாபாரம் தானே என்று வியாக்கியம் பேசக்கூடிய அந்த நபர்கள் தான் மறுமை நாள பைத்தியக்காரனாக எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். சொல்லிட்டு மேலும் சொன்னா, அல்லாஹு தாலா வட்டியை ஹராமாக ஆக்கி வியாபாரத்தை ஹலாலாக ஆக்கி இருக்கிறான் என்று இந்த வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள்.